கலவை சாதம் என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது எலுமிச்சை, தக்காளி, தயிர் சாதம்தான். ஆனால் நம் பாரம்பரியத்தில் சுவைக்காக மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட உடல் உபாதைகளை தீர்க்கும் மருத்துவ சாதங்கள் பல உள்ளன. உணவே மருந்து என்ற தத்துவத்தின் அடிப்படையில் உருவானவை அவை. அப்படி பலரும் அறியாத அற்புத ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட 10 வகையான பாரம்பரிய சாதங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். முருங்கைக்கீரை சாதம் இரும்புச்சத்து நிறைந்தது. இரத்த சோகையை குணப்படுத்த உதவும். கொள்ளுப்பொடி சாதம் உடலின் தேவையற்ற கொழுப்பை கரைக்கும், உடல் எடை குறைய உதவும். எள்ளு சாதம், கருப்பு எள்ளு கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து நிறைந்தது. எலும்பு ஆரோக்கியத்திற்கும் முடி உதிர்வை குறைக்கவும் சிறந்தது. மிளகு சாதம், பத்திய சாதம் சளி, காய்ச்சல் மற்றும் இருமலுக்கு சிறந்த நிவாரணம். செரிமான சக்தியை தூண்டும். பூண்டு சாதம் கொலஸ்ட்ராலை குறைக்கும், வாயு தொல்லையை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பிரண்டை சாதம் மூட்டுவலி, முதுகுவலி மற்றும் எலும்பு தேய்மானத்திற்கு சிறந்தது. வயிற்றுப் புண்களையும் ஆற்றும். மணத்தக்காளி கீரை சாதம் வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப் புண்களை குணப்படுத்தும் ஒரு அற்புத மருந்து. வேப்பம்பூ சாதம் இரத்தத்தை சுத்திகரிக்கும், பித்தத்தை குறைத்து பசியை தூண்டும். இஞ்சி சாதம் அஜீரணம், குமட்டல் மற்றும் பசியின்மையை போக்க வல்லது. நார்த்தங்காய் சாதம் பித்தத்தை குறைக்கும், வாந்தி, மயக்கம் மற்றும் குமட்டல் உணர்வை உடனடியாக நிறுத்த உதவும். இவையெல்லாம் வெறும் சாதங்கள் அல்ல, நம் முன்னோர்களின் ஆரோக்கிய வாழ்விற்கு அடிப்படையாக இருந்த மருத்துவ உணவுகள். இந்த மருத்துவ குணமிக்க சாதங்களை நம் அன்றாட உணவில் சேர்த்து நோயின்றி ஆரோக்கியமாக வாழ்வோம்.